நானும் நக்குலும் we did வல்லினம். ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்லேயே வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அங்கேயே ஆரம்பிச்சது. And we did it over a period of time. அதில் வந்து I realise is one of, அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா நகுல் வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை, but is one of the most intelligent and smartest actors. So ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்? ஜெகன் நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. And it's very surprise. ஆனா நீங்களும் பாக்குறீங்க உங்களுக்கு யூடியூப். அதை சொல்றீங்க. இல்ல இல்ல, நான் சொல்றது யூடியூப் பார்த்தேன்னா ஐயோ அண்ணா உங்க சேனல்ல பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே, உங்க சேனல்ல பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி சொல்றேன். நான் சொன்னது சயின்ஸ், ஓகே, ஏலியன் அந்த மாதிரி, no all scientific things, no very smart. ஒன்னே ஒன்று மட்டும், ஓகே, என்ன பண்ணாலும் சரி இந்த சோஷியல் மீடியால ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட், கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அதை டிசேபிள் பண்ணிட்டுங்க. அதை பண்ணிட்டாலே நம்ம படங்கள்லாம் வரும். Okay, thank you so much.
படத்துடைய கதை யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய த்ரில் இருந்துச்சு இல்லையா, அந்த த்ரில் இந்த படத்துல கடைசியில் இருக்கும். இந்த படத்துல கே எஸ் ரவிக்குமார் சார் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல ஒரு அவர் தயாரிச்ச படத்துல கூட, அவர் கதாநாயகன் நடிச்ச படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது. இந்த படத்துல ஒரு நல்ல மெமரபிள் கேரக்டர். அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் வந்து யூடியூப் என்ன என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பிரமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இந்தியன் 2 படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லதான். அதே ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் வந்து கச்சா மச்சான் திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து 3 தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வில்லன் நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படின்னு சொல்ல முடியும்? அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு, அதுல 1-2 பேர் இருக்கலாம் விதிவிலக்கு, ஆனா நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்க இருக்கிறோம். இப்ப இங்க பேசுற எல்லாரும் சொன்னாங்க, நீங்க தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். ஜெகன் மட்டும்தான் அதுல வித்தியாசப்பட்டார். அதனாலதான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம் தெரியுது.
உண்மையிலே சொல்றேன், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு. என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கல, எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க அப்படி சேருது. போன் வச்சிருக்கவன் எல்லா யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான். ஸோ விமர்சனம் பண்ணி தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான், நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அதுல ஒரு 20 கலைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைரம் மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ண சொல்றீங்க ஜெகன்? அது சரியில்லை. ஏன்னா அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும், நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான். நான் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துடலான்ட்டு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.